வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். கால்சியம் சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கிற சத்தான kezhvaragu மாவோட நிலக்கடலையும் சேர்த்து சாஃப்டான அருமையான சத்து மிகுந்த இனிப்பு kozhukattai செய்யலாம். இந்த kezhvaragu kozhukattai குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது புரதச்சத்தோட அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டு காஞ்ச உடனே 2 கப் அளவு kezhvaragu மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 200 ml டம்ளரில் 2 கப் அளவு நான் சேர்த்துருக்கிறேன். இந்த மாவை ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போது அந்த வாசனை வர வரைக்கும் வறுத்தாச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போது அரை கப் அளவு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் அதில் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அதை பெரட்டிட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாவை ஒரு பவுலில் நாம் சேர்த்துக்கலாம். இந்த மாவோடு சேர்க்குறதுக்கு பச்சை நிலக்கடலையை நல்லா வறுத்துட்டு, வெறும் வாணலியில் வறுத்துட்டு அந்த தோலை நீக்கிட்டு அரை கப் அளவு நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கிறோம். இல்லை ரெடிமேடாக வறுத்த நிலக்கடலையும் நாம் எடுத்துக்கலாம். இந்த நிலக்கடலையை கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் நெரு நெருன்னு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நிலக்கடலை பொடியை நாம் அந்த வறுத்து வச்சுருக்கிற kezhvaragu மாவோட சேர்த்துடலாம். கடலை நாம் அரை கப் அளவு எடுத்துருக்குறோம். இப்போ அந்த பொடியை அந்த மாவோட சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவோட அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்குவோம். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நாம் இந்த மாவுக்கு தேவையான வெல்லம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதாவது 1.5 கப்பு பொடி பண்ணின வெல்லம் சேர்த்துருக்குறோம். அதுக்கு 3/4 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ இது நல்லா கரையட்டும். 1 கப்பு மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம்ன்ற கணக்கில் நாம் 1.5 கப்பு வெல்லமும் 3/4 கப்பு தண்ணியும் சேர்த்து இதை நல்லா கரைய விட்டுட்டோம். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெள்ளை தண்ணியை சூட்டோட வடிகட்டி நாம் வறுத்து வச்சுருக்கிற அந்த kezhvaragu மாவில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்து ஒரு கரண்டியால் இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கும் வெள்ளை தண்ணி. அதனால் ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்குவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சோடனே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து சூடான இந்த வெள்ளை தண்ணியை அதில் ஊற்றிட்டு அந்த மாவோட கலந்து நல்லா பிசைஞ்சிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஒரு பிடிக்கிற பதத்துக்கு நாம் கலந்துக்கணும். இந்த வச்சிருக்கிற தண்ணி அளவு அந்த மாவுக்கு சரியாக இருக்கும். இருந்தாலும் சில நேரம் அந்த மாவை பொறுத்தும் நம்ம போடுற தேங்காய் அந்த கடலையை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன தேவை இருக்கலாம். அப்படி இதுக்கு இந்த தண்ணி பத்தலை அப்படின்ற பட்சத்தில் நாம் ஸ்பூன் ஸ்பூனாக வெந்நீர் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு இந்த வச்சிருக்கிற தண்ணி அளவு சரியாக இருக்குது. நான் இப்போது அந்த இருந்த வெள்ளை தண்ணியை ஊற்றி இந்த மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கையில் கொஞ்சம் லேசாக நெய் தடவிட்டு, இந்த நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ தடவிட்டு இதை பிடிச்சி பார்க்கலாம். கரெக்டாக பிடிக்க வருது. அப்போ இப்போ இந்த மாவு பதம் நமக்கு சரியாக இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு இட்லி பானை போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த இட்லி தட்டு அல்லது அந்த ஸ்டீமிங் பிளேட்டில் நாம் நல்லெண்ணெய் அல்லது நெய் தடவிக்கலாம். வாழை இலை இருந்தால் வாழை இலையும் வச்சுக்கலாம். இப்போ நாம் இந்த மாவை இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி பிடிச்சி நாம் அந்த இட்லி தட்டில் வச்சுக்கலாம், ஸ்டீமிங் பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நாம் கொழுக்கட்டையாக பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாங்க. இந்த பதம் நமக்கு கரெக்டாக இருக்குது. இந்த வெள்ளை அளவும் தண்ணி அளவும் சரியாக இருக்குது. இந்த மாதிரி நாம் எல்லா மாவையும் புடி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சாச்சுங்க. இப்போ நாம் இதை அந்த தண்ணி கொதித்ததுக்கு அப்புறம் தான் அந்த இட்லி பானையில் வைக்கணும். வச்சு இப்போ மூடியாச்சுங்க. இது ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. 10 நிமிஷம் கழித்து நாம் எடுத்து பார்த்தா ஏதோ kezhvaragu kozhukattai சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இதை நாம் இப்போ வெளியில் எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நாம் புட்டு பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்றைக்கி நாம் சேர்த்துருக்கிற இந்த வெல்லத்தோட அளவும் தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்குது, பதமாக இருக்குது. இதில் நாம் கவனிக்க வேண்டியது 2 விஷயங்க. ஒன்று, அந்த kezhvaragu மாவை நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துடணும். ரெண்டாவது, அந்த வெள்ளை தண்ணி நல்லா சூட்டோடு சேர்க்குறோம். அந்த வெள்ளை தண்ணி பத்தலைன்னா நாம் வெந்நீர் தான் ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்து பிசையணும். இன்றைக்கி சேர்த்துருக்கிற இந்த அளவு தண்ணி அளவு கரெக்டாக இருந்துச்சு. பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி நாம் செய்யும்போது இந்த kozhukattai நல்லா சாஃப்டாக அருமையாக அந்த நிலக்கடலையோடு சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்குது. இது ஸ்கூலுக்கு snacks ஆக கொடுக்குறதுக்கும் நாள் பூரா சாஃப்டாக இருக்கும். இந்த kozhukattai ஈவினிங் snacks ஆக செஞ்சு கொடுக்குறதுக்கும் அருமையாக இருக்கும். இந்த சுலபமாக செய்யக்கூடிய இந்த சத்தான kezhvaragu இனிப்பு kozhukattai நீங்களும் அவசியம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.